அசிங்க நமஸ்கார. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ಎಡೌರಿಯ Sourashtra World Dinesh ದಾನಗು ಮೊರ ಮುನ್ನು ಬರ ನಮಸ್ಕಾರ ಕರಲರಸಿ. ಅಡಿಯನವಿ ವಿಜಯ್ ಬಾಬು ಮೊರ ನಾವು ಆಮಿ ತೀರ್ಥಂ ವಾಟರ್ ಪ್ಯೂರಿಫೈಯರ್ ಮನತ ವಾಟರ್ ಸೊಲ್ಯೂಷನ್ ಪಣಿ ಸಂಬಂಧಂ ಹೊಯ ಕಾಯ್ ಉಂಡ ಚೊಕ್ಕಡ್ ವಿಷயம் ಕೆನ್ನ ಹೊಳೆ ಕಾಯ್ ಹೀರು ಪಣಿ ಚೋಪಣಿ ಕಿರತೆ ದೇಶೋನ್ ಅಸ್ಕಿ ಆಮಿ ತೆಲ ಯಂತ್ರಂ ಯಂತ್ರಂ ಬಿಹಾರ್ ಕೆಲ್ಲ ಸೆತ್ತೆ ತಯಾರ್ ಕರಿ ಬಿಹಾರ್ ಕರಿಯ ಸರ್ವಿಸ್ ಕರಿಯ. ಇಲ್ಲ ದಿನೇಶ್ ದಾನವಿ Sourashtra World ಅವ್ರ ನವಿ இந்த ಚೊಕ್ಕ ವಿಷಯಂಗ அங்க வத்தகனி மெல்ராசி. ஜாதகம் ஜாதகம் சம்பந்தங்கள் ஜாதகம் மனரிய ஜோதிஷ சாஸ்திரம் மணி வேதமுரி ஒண்ட அங்கம் தல தெல ஜோதிஷ சாஸ்திரம் தி ஜாதகம் அமி ஒண்ட ஒண்ட புஜரிய குரு கவி அமி தல குறி ஃபெடரிய ಇದೆಲ್ಲ ಕೆರತೋಳು ತೆಲ ஜோதிஷ சாஸ்திரம் காய் அவங்க ತೆಯಾಲ್ பிரயோஜனம் காய்ச மணி புசரிய அத உண்ட நோரான் ஒரு சாத்தோல் ஜாதக பொருத்தம் சாராசி ஜாதகம் செரிய வரசியாமி சாராசி செபுர சாரிய ஹால்த்தி அவங்க பலன் சேய மனத்தை உண்ட புஷ்டிதனு இந்த அவங்க புசிராசி அடியனுக்கு தெலக ஜவாப் காய மனதி இல்ல ஜாதகம் மனதே காய மனத்தை உண்ட சுருக்கங்கள் சங்கலதிய இல்ல அவர பூர்வ ஜென்ம அமி ಎಲ್ಲ ಜಲುಮ್ ಹಿರ್ರಾಸ್ ಮನದಿ ಹಿಂದೋ ನೋವಗನಮಿ ಉಜಿರಿಯ ಅಮಿ ಏ ಮುಲ್ಲ அங்க கொன்னி அவங்க எல்லாம் ஜெலும் ஹொதிரிய நீ மணி சங்கரியா ஏ முல்ல ஜெலும் ஹொதிராயி தெல ஜெலுமு செத்த பாபு புண்ணு லக்கான் ராய்சவ தெல பாபு புண்ணு லக்கானுமு எல்லா ஜெலுமு மெனி அவங்க உண்ட உண்ட விதம் போய் அவங்க அப்பிரிய எல்லா ஜென்மாகு தெக பிரதி பலன் காய தெக பலன் காய மணி தெக்கடறிய உண்ட கண்ணடிசி இல்ல ஜாதகம் மணி சங்கரிய தெக பிரதிபிம்பம் மணி சங்கரிய. ச மனதி தெக ஹால் செத்த தெல புண்ணு பாப் ஹால்தி செத்த அவங்க பலாபலன் இல்ல ஜென்மாம் கோன அவங்க ஹோஞ்சாரிய இல்ல ஒசும் எல்லாம் சலையி இல்ல ஒசும் எல்லாம் அவங்க ஹோயி ಚೊಕಡ್ ಹೋಯಿ ಇಲ್ಲ ಬಾದಿப்பு ಹೋಯಿ இப்படி சங்கி ஒண்ட ஒண்ட கட்டமு இல்ல ஒசுமு அமி உஜரியரி பால பருவமு வல்லாது குமார பருவமு வல்லாது கவி உத்தியோக உத்தியோக பருவம் குமார பருவம் வல்லாது உத்தியோக பருவம் அவையி இச ஒண்டோட பருவம் விவாக பருவம் அவையி குடும்பஸ்தன் ஹொரிய கிரகஸ்தாசிரம தர்மமு ஜாரிய இச வயோதிக பருவம் இச ஒட்ட ஒட்ட காலம் அங்க ஒசு ஹொத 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 கொப்ப கோண சலைமணி ஒட்ட தெக்கடறிய ஒட்ட வழிகாட்டி மணி சங்குவாய் அங்க தெக்கடறிய வாட்ட கடறிய ஒட்ட பிரதிபிம்பம் இல்ல ஜாதகம் மணி சங்கரிய ஜாதக கட்டம் குறிப்பு மணி சங்கரிய. ஏ அது அவங்க காய் பலன் மனத்தோடு அமி கோண இல்ல ஜீவனம் ஜீவனா கொப்ப அமி பியார் கருவாய் கொப்ப கொல்ல சோதுவாய் மினி ஜுகு விஷயம் அவி அவங்க உண்ட விஷயம் அவங்க ஹெடி சங்கரிய. ஏ ஹாதி அவங்க இல்ல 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 ஸ்தானமு துங்க அவி இல்ல பிரச்சனை வந்து ஆங்குவோ பாதி போய் ஏ குச்சித்தல ஆங்கு பாதி போனா தராத்த மாதிரி துமி உண்ட ಚೊಕ್ಕಡ್ ವಿಷಯಂನು ಎಕ್ಸರ್ಸೈಸ್ ಕೆಲ್ನ ಅಮಿ ಚಲ್ನ ಧಮುನ ಆಂಗ ಆರೋಗ್ಯ ನಾತ ಕಾಯಿ ಕೆನ್ನ ಕಾಯಿ ಖಾನ ಕಾಯಿ ಖಾವಣ ಇಸ ಪೂರ ಜುಗಿಯೇ ಸಂಗೈ. ಈವನು ಅಡಿಯನುಕು ಚಲ್ರಿ ಅನುಭವಮು ಒಡದ ಸಂಗಿರಿಯ ಇರು ವರ್ಷ ಮುಳ್ಳ ತುಮ್ಗ ಎಲ್ಲ ಒಸು ಹೊತ್ತೋಳು ದಾದಿರುವ ಪ್ರಚನ ಹೋಯ್ ಮಣಿ ಸಂಗಿರಾಸ್ ಕೋಣ ಹಾಯ್ಸವ ಇಲ್ಲ ದಾದು ಪ್ರಚನ ಜಾತ ಮಳಿ ವಾರ್ತೆ ಒಳತನ ಸಂಗಿದಿಯ ಕೋಣ ಅಮಿ ಹಣ ಮೆಣತ ಕಾಯ್ ಕಾಯ್ ಖಣ ಕೋಣ ಕೋಣ ಅಮಿ ತೋಣ್ ಡಾಕ್ಟರ್ ದಾದ್ ಚೋಟ್ ಹಣ ಮಣಿ ಸಂಗರಿಯ ಅಮಿ ಜೇತಿಕಾಮು ತನ ಸಂಗರಿಯ ಇಲ್ಲ ಇಸನ್ ಹಾ இருபது வருஷம் உள்ள இல்ல தாது பிரச்சனை தெவள அவை மணி சங்கிரிய தெவளோ சர்க்க அவைய அவங்க காணானே அவரஸ் ಕಾಗ ಒಂಡ ಒಂಡ ಹೊಸು ಅವಹನಾಯ ಒಂಡ ಹೊಸು ಮುಲ್ಲ ಅವಹನಾಯ ಮಣದಿ ಇಸನ್ ಹಿ ತೆಲ್ಲ ಹೊಸುಮು ಅವಿ ದಕಡರ ತೆಲ್ಲ ದಾದು ಪ್ರಚನೆ ಮೆಣತ ಅನುಭವ ರೀತಿಗನ್ ಸಂಗರಿಯ ஒரு உதாரணம் ಸಂಗರಿಯ ಇಸ அங்க உண்ட உண்ட விஷயமும் இல்ல இல்ல விஷயம் இல்ல இல்ல இச சலரசி துமி சோட் ಕೆಲದ ವಾಟ್ಸಪ್ ಮಣದಿ ತೆಲ್ಲ ದಾದ್ ಚೋಟ್ ಕೆಲದ ಮೇಲೆ ತೀರ್ವು ಕಳಲಿರಿಯ ಅಮಿ ಡಾಕ್ಟರ್ ಜೊಲ್ಲಿ ಚೋಟ್ ಕೆಲ್ದಿಯ ಕೋಣ ಹಾಯ್ಸವ ಇಲ್ಲ ಅಬ್ಬದಾನ ಮೀ ದಾದ್ ತೋಲ್ಟ್ರಿಯದಿ ಸರ್ಕ ಮಂಜುನಾಥ ಸರ್ಕ ದಾದು ಅಮಿ ಅಬ್ಬೆ ಖೈಲಿ ಮಣಿ ದೇಶ ಮಣದಿ ಅಂಗು ಮೋಸ ಹೋಗಿರಾಯ್ ಇಲ್ಲ ಮೋಸ ಹೋನಾತ ರಾತ ಬುಚ್ಚಿ ಇಲ್ಲ ವಾಟ ಗಡಾದಿ ಮೊಣ್ಣು ತೆಲ್ಲ ಪೊಡಿ ಪೊಡಿ ತೆಲ್ಲ ಮೊಣ್ಣು ಧಾಕ್ ರಾತೋಳು ಅಮಿ ಚೋಟ್ ಕೆಲ್ಲೆ ಜಡರೆ ಮಾಡ್ತೋಳು ಅವರ ಜೀವನ ಅಮಿ ಕೋಣ ಜೀವನ ಕಾಯ್ ಕೆರುವಾಯ್ ಕಾಯ್ ಕೆರ ಹೊಣ ಮಣದ ಪೂರ ಅವಿ ಚೊಕ್ಕಟ್ ಉಂಟ ಪ್ರಕಾಶಂಗನು ಅಂಗ ಹುಜಾಲ್ಗನಂಗ ಪ್ರಕಾಶಂ ಕೆರಿ ತೆಲ್ಲ ತೇಜಸ್ ಕೆರಿ ದಕಡರಿಯ ವಳಿಗಾಟಿ ಮಣರಿಯ ಜ್ಯೋತಿಷ ಶಾಸ್ತ್ರ ಮಣಿ ಸಂಗರಿಯ ಒಡ ದಿವಪುರದಿಂದ ಹುಜಾಳಬ್ಬ ಅಂಗ ದಿಸ ಉಂಡ ಅವರ ಜೀವನ ದಿವ ಬೋರಿ ತೋರೇಸೋನು ಇಲ್ಲ ಜ್ಯೋತಿಷಂ ಅಂಗ ಸೇತೆ ಮಣತ ಕಲಡರಿಯ ಅಂಗ ಕೈದಿ ಒಂಡ ಪ್ರಚನೆ ಸೆ ಇಲ್ಲ ಪ್ರಚನೆ ಒಂಡ ತಿರು ಭಜ ಮಣತೋಳು ಇಲ್ಲ ಧವರಾಜ್ ಜಾಬಾ ಒಡ ಒಡ ಭವನಗು ಧಾನ್ ದೆ ಚೊಕ್ಕಟ್ ಭವನಗು ಮೊಂತೂರು ಮಣರಿಯ ಚೊಕ್ಕಟ್ ಭವನಗು ಧಾನ್ ದೆ ಮಣಿ ಸಂಗರಿಯ ತೇಕ್ಷೇತ ಭೌದುಲ್ನುಗು ತೇಕ್ಷೇತ ಭಾವದನೆ ಪಂಡರಾನುಗು ಒಡ ದೇಶದಾಗ ಖಾತ ಖಡಿದೇಬಾ ವಸ್ತರ ಖಡಿದೇಬಾ ಮಣಿ ಅಂಗ ಗೈಡಿಗರೆ ಎಲ್ಲ ಕಾಕೆನ್ನ ಮಣತೋಳು ಅಂಗ ಜುಗು ವಿಷಯ ಮೊನ್ನುಂ ಸದಗಾಯಿ ಒಡದಾಗ ಅಂಗ ಅಮಿ ನಜ್ಜೆ ಗತಿಯ ಮಣದಿ ಒಡದಾಗ ಕಾಸಮಿ ಅಗಬರಿ ಅಪಗರಿಪಿ ಗತಿಯ ನೀ ಚಟ್ಟಿ ಮಣದಿ ते ಮೊಣ್ಣು ವಿಜಾರ ಹೊಯ್ಸಗಾಯಿ ತನ್ನ ಇಚ್ಚರು ಕುಮುರೈ ಮಣಿ ಸಂಗರಿಯ ಸಮಣತೋಳು ತನ್ನ ಮೊಣ್ಣು ಮವಿ ಕಳೈಗಳನ್ನಾತ ಸಾವಣ ಅವಿ ಅಂಗ ಪಾಪ್ಕನ್ ಬಿಡಿಜೈ ತೆಲೆ ಒಡ ಚಾರ್ದಾಗ ಚೊಕಟ್ ಕಾಮ್ ಕರಿ ಒಡ ವಸ್ತರ್ದಿ ಭಾತ್ ಘಲಚ ಮಣದಿ ತೂ ಚೊಕ್ಕಟ್ ದೀರ್ಘ ಆಯುಷ್ಕನ್ ಚೊಕ್ಕಟ್ ಹಣಬಾ ಮಣಿ ಆಶೀರ್ವಾದ ಕರನ್ ತೆಲ್ಲ ಕಾಯ್ ಹೋಯಿ ಅಂಗ ಪುಣ್ಣು ಪಲನ್ಗನ್ ಬಿಡಿಜೈ ಮಣಿ ಸಂಗರಿಯ ಇಸ ಮಣತೋಳು ಅಂಗ ಸೇತೆ ಪಾಪು ಪಲனுக்கு பிரச்சனை வர சொன்னதி தெல புண்ணு பலனுக்கு தேஜி அவி தெல பரிகார கரச மணதி அங்க தங்க ஆசீர்வாத அப்பி தெல புண்ணு அவி அங்க தெல பாப் புண்ணகிரி சுவை மணி சங்கத்தோடு இல்ல உண்ட ஜீவனம் அவங்க அಬ್ಬரிய உண்ட தீர்வு உண்ட தீர்வு உண்ட பரிகாரம் பண்ணி சங்கரிய இல்ல பூரா பிராயச்சித்தம் அமி கருத்த உண்ட வார்டு கடை இல்ல ஜாதகம் அத பெட்கா பெட்கி ஜாதகம் சாத்தோல் கோணபா பொருத்தம் சாரிய மனதி உண்ட ஜீவனம் உண்டதக கொபிபூ உச்சம் ஹணா ஜீவனம் சங்கரிய அவங்க ஓட ஓட கிராஃப் அவி கோண ஜாய் மனதி உஞ்சா கல்லா உஞ்சா கல்லா இசோ கோட் ஜாரி அவங்க நேரக உஞ்சகனு ஜிரேரான கொபிபூ சந்தோஷ்க நான் ஜாரி அமி உட சாதாரண விஷயம் அவங்க பொஷ்ய அப்படியே மனதிசி அப்பா அங்க ஐயோ ஹுய்யபா மணி நிஜுல்டரா தேவாங்கல கொரோனா வத்திக்காம் சனகி அஸ்கி துவாரம் சைலி சதகாயி அவங்க ஜீவனத்தை தூரம் சேரி தக்கு தாக் சத ஒண்ணு சமடத்தோடு உஞ்ச கால் மனத்தை அவங்க ஜீவனம் ஹொயிலே ஜாய் கால் உஞ்ச மனத்தை ஹொயிலே ஜாய் மனத்தோடு ஜாதக பொருத்தம் கோண சாரி மனதி ஓட பெட்டி ஜாதகம் அமிச்சதகாய் ஓட்ட வேலும் நாற்பது வருஷம் ரூப ஜாதகம் சுமார்கன் தில வேலும் தில வேலும் சுமார்கன் சேத்துக ஆரோக்கியம் ஓ சுமார்கன் ராயனையா காசு கஷ்டம் அவை மனத்தோடு இல்ல பெட்கா பானம் செகாய் தபல ಚೊಕ್ಕಡ್ ಉಚ್ಚಮ ರೇಸಾನ பொருத்தம் ಚೊಕ್ಕಟ್ ಸೇವಂತರಿ ಕಾಮನದಿ ஓட ஆவரேஜ் ಹುಯ್ಯಾய் இல்ல சரி ஜாதகம் ஜாதக பொருத்தம் ஜுக்கு இசோ சாரிய ಚೊಕ್ಕ ದೀದಂಗ ಉಚ್ಚಂ ರಾ ದೀದಂಗ ಚೊಕ್ಕನ ಚೊಕ್ಕ பொருத்தம் சேவா ಮಂತನ್ ಇಲ್ಲ ಅಡ್ಜಸ್ಟ್ಮೆಂಟ್ ಗೆಲ್ಲದ ಮಾರಿ ಸೇಮಡ பொருத்தம் சேமந்தன் ದೀದಂಗ ವೇಲ್ ಕಾಲ್ ಸೇಮಣತೋಳು ದೀದನು ಕಷ್ಟಂ ಪಡನ್ ಮಣತೋಳು ಜುಕ್ಕು ಕಷ್ಟಂ ಹುಯ್ಯಾಯ್ ಸವ ಜೀವನ ಮಣತೋಳು பொருத்தம் சுமார் ச மணி சமுதிரி இல்ல ஜாதக பொருத்தம் இல்ல ஜாதக பொருத்தம் சாரியாவி தெல்ல மண்டி உண்ட ஜோதிஷ சாஸ்திரமும் உண்ட பங்கு செல்ல பகுதி செல்ல தெல்ல மாதிரி குப்ப ஜாதகம் சனாமணி வேல் சேர்த்த அவர சாஸ்திரம் சிகடி தெரிய ஜாதகமும் லிக்காத்தன மொட்டானு ஜாதகம் கொப்ப சனமணி மல்லி சங்கீதிரிய ஊமன ஜாதகம் துக்கிலி சேகாய் ஜோசு ஜோல் ஜாத்தர் ஹா சிகரசான நேர ஜோசு ஜோல் புள்ளத்தை இசபுரா ஹா ஜாதகம் குப்ப சனமணதி ஜனன காலம் உட குரு உஜர சமயத்துல உரு உஜத்திக்காம் ஜாதக குறிப்பு கென்னா ஜாதக கர்மாமணி சங்கரிய தெல ஜாதகம் குறிப்பு கரறிய தெல பில்லா குரு உஜ பில்லாகு தெல மொட ஹொடத்தல் தெல ஜாதகம் தி இசபுரல் குறிப்பு லிக்கிராஸ் பா முட்டான் ஜாதகம் மன கட்ட முண்ட குறிச்சரேனா தெங்க கொல்ல கொல்ல வேலும் கோண கோண ஹான் மனத்த மணி சமுதரியா கொப்ப அதன சௌதையி கோண சௌதையி கொப்ப விவாகம் ஹோயி அவர்த நூரி கோண சன் குண்டு ஹாயி மணி பூரா ஜுய தெங்க ஜாதகம் குறிப்பு மணறிய கணிப்பு மணறிய உன்னோட கலை இல்ல கலை அவிசத்தகாயி அதை உன்னோட நட்டம் நடிச்சார் இதுனா தெக திறமை கோண செய்து தான் நடிச்சுவாய் போன சார் தெல ஜாதகம் வெள்ளி உன்னோட கால் மாறி சில இதெல்லாம் கலை உன்னோட கலை தெரியும் சில கலை இக்கதூரு அனுபவம் செய்கி திக்கதூரு மொட்டானவி தீர்க்கங்கன் கணிச்சன் மணி சங்கரிய குறிப்பு கரடை மல்லி செர்க்ககன் ஹைபா கணிச்சரிய உட காய்மணத்தை அஸ்ககன் செர்க்ககன் ஹாய் மணத்தை சத்த பூவா ஹதாமது ஹாய் மணத்தை சத்த இச தங்க தங்க ஜோசுடு அனுபவம் சொல்லி தெலவர் அவர் இதெல்லாம் ஜோதிஷ சாஸ்திரம் உட கலை மொழி சங்கரிய சமணத்தோட ஒரு குறிப்பு கரடத்துல சொக்கன் பேசானதி சொக்கன் உங்க உட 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 வகை அப்ப ஜீவனம் உண்ட உட பரிகார அப்பையி உட ஜீவனம் உண்ட வழிகாட்டிகள் தாயி மணி சங்கரிய வாட்டு கடை மணி சங்கரிய இல்ல சமி ஜாதகம் சம்பந்தம் ஹய உட பொது ஹய கருத்து இல்லை உட பொது ஹய கருத்து தமாம் உட மொட்ட சாஸ்திரம் மணி சங்கதிரியா இல்ல சாஸ்திரம் வித்தர் ஜேசா மனதி ஜூய சேத்த இல்ல கிரக நிலைனு செந்தாமு சுரிது பொய்யி ஏய் அகாசு மணி கூய இல்ல காய் காய் இல்ல பிரகிருதியும் சேகி இயற்கை இல்ல பூமி மண்டலமும் இல்ல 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 மண்டலமும் காய் சேகி இல்ல பிரகிருதி மண்டலமும் காய் சேகி இல்ல இக்கூதக அவங்க பாதிப்பு சேத்த அவங்க தெல இக்கூதக அவங்க அவி இல்ல இக்கூதமாம் உண்ட பகுதி அமி இதெல்லாம் நிறைய அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் இருக்கிறதுன்னு வச்சு சங்கிரிய மாட்டான் காய் காய் மொட்டகன் சேகி இதுல பூரா அவங்க ஆங்கு மல்லி சேர்த்த சமண தெக உண்ட கூறு உண்ட நன்ன உண்ட குட்கா உண்ட பகுதி சமிபுர உண்ட பாகமும் சமிபுர மனத்தை கலண்ணா தேல்தி இல்ல ஜாதக குறிப்புமும் கோண சங்கர இல்ல பிரகிருதி மண்டலம் பூரா செச்சி மொத்தம் செரிசகாயி இல்ல உன நன்ன கட்டங்கணும் அந்த ஒரு ஜீவனம் கோண ஹனா மனத்தை தெக்கடி தேறிய வாட்ட கடறிய இல்ல ஜோதிஷ சாஸ்திரம் இந்த கடறிய சில ஜாதகம் சங்கரிய இல்ல அடியன் கொலாவதி சங்கிரிய எசம பித்தர் ஜேசான சாஸ்திரம் ஹொட்ட சாஸ்திரம் இல்ல சாஸ்திரம் ஜூமோட சாஸ்திரம் இல்ல மனத்தை கலன்னா இல்ல சி அடியன் இந்த சங்கடம் மெல்லிய ஐக்கத்தங்க எஹால் பலன் காய் மனத்தை திமிசி கணிச்சிலி இல்லமாம் தோசை தோ நீ மனத்துக்கு அப்புறம் வித்தியாச நீ ஏக்காய் மில்லி இல்ல ஜாதகம் பித்தர் ஜேச மனதி தோ தெக்கடி தீடை ದೋವು ದೆಕಡ್ದಿಡೈ ತುಮಿ ಕೋಣ ರೇಖ ಬರುವಣಿ ಇಲ್ಲ ಜಾತಕಂ ನೊಂಬಿಸ್ತಿನ್ನ ಕಾಮಣ ತುರ ಜೀವನಂ ಹೇ ಅಲ್ಲೇ ಅವಾಗ ಅನುಭವಂ ತೆರಿಯನ್ ಹೇ ಮಣತೋಡು ತೆಲ ಅನುಭವ ಮೂಲಮು ಇಲ್ಲ ಜ್ಯೋತಿಷಂ ಮಣದಿ ಕಾಯ ಮಣದಿ ಆನ್ಮೀகಮು what ತೆಕಡರಿಯೋ சில ஜோதிஷம் உங்க மொன்னு பக்குவம் கெரி தோரியோ இல்ல ஜோதிஷம் பிரச்சனை முன்னகிரி தோரியோ இல்ல ஜோதிஷம் மணத்த கலண்ணா உங்க ಚೊಕ್ಕಟ್ ಜೀವனம் ಚೊಕ್ಕಟ್ ಹಣಮಣಿ ಅಸ್ಯಂಗ ಶುಭ ಮಂಗಳಂಗನ್ ಅಸ್ತಿ ವೇಳುಂ ಚೊಕ್ಕಟ್ ಹಣ ಮಣದ ಮೆಲ್ಲಿ ಪ್ರಾರ್ಥನೆಗೆಲ್ಲಿ ಅಡಿಯನ್ ಮತ್ತ ಮುಸಲ್ಲರಸ್. ನಮಸ್ಕಾರ.